ஹாய் க்ளோ வணக்கம் விவசாய பெருமக்களே, நான் தான் உங்கள் விவசாயி சந்துரு. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கும் சாப்டர் என்ன அப்படின்னா மண்புழுங்க. ஸோ இந்த மண்புழு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து நம்ம மண்ணோட வளத்தை வந்து பாதுகாக்குதுங்க. ஸோ உழவர்களின் நண்பன் என்று அழைக்கப்படுவது இந்த மண்புழு தாங்க. ஸோ இந்த மண்புழு வந்து பார்த்திங்கன்னா இந்த மண்ணுக்குள்ளே வந்து உள்ளே போய் என்ன பண்ணுற அப்படின்னாங்க, அதாவது மண்ணை வந்து சாப்பிட்டு மண்ணை வந்து சாப்பிட்டு அதை வந்து நொதிக்க செய்யும். ஸோ அதுதான் வந்து இதில் இருக்கிற மிகப்பெரிய ஹைலைட்டு. ஸோ மண்ணுடைய வளத்தை வந்து அதிகரிப்பதில் இந்த மண்புழுன்ற பங்கு ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. ஸோ மண்புழு இந்த அளவுக்கு பெரிய சைஸாக இருக்குனாவே கம்பல்சரி புரிஞ்சுக்கோங்க, மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா எந்த கெமிக்கலும் அதிகமாக யூஸ் பண்ணல அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. ஸோ இது வந்து நம்ம காட்டிலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ, அழகான வீடியோ தாங்க. மண்ணோட வளம் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த மண்புழுவை எடுத்துக்காட்டு. ஸோ மண்புழு உரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உருவாக்கி மண்டலாம் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து நமக்கு தேவையில்லாத கெமிக்கலை யூஸ் பண்ணாமல் இருந்தாவே, ரசாயன கலவைகளை யூஸ் பண்ணாமல் இருந்தாவே இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து மண்புழு வந்து அதிகமாக உற்பத்தியாகும். விவசாயம் நல்லா வந்து பெருகும், இயற்கை வேளாண்மை செய்யலாம். Thank you, நன்றி.